ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எளிமையான வீட்டு வைத்திய முறைகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதலில் தினமும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கீரையை மண்ணில்லாமல் சுத்தம் செய்து பச்சையாகவே மென்று சாப்பிட்டு வர கண் பார்வை தெளிவாகும், பித்தமும் நீங்கும். அடுத்தது, சாப்பிடும் முன் இளநீர் அருந்தினால் பசிக்காது, சாப்பிட்ட பின் அருந்தினால் பித்தம் நீங்கும், மலச்சிக்கல் தீரும். நாள்பட்ட இளநீரை குடித்தால் சளி ஏற்படும். அடுத்ததான் வயிற்று வலியா? ஒரு டம்ளர் கொதிநீரில் 1 டேபிள் ஸ்பூன் தேனை கலந்து குடித்தால் கால் மணி நேரத்தில் வலி பறந்துவிடும். அடுத்து காய்ச்சிய பசும்பாலில் மஞ்சள், மிளகு பொடி, பனங்கற்கண்டு சேர்த்து இரவில் அருந்தினால் இருமல் குணமாகும். கற்கண்டுடன் சீரகம் சேர்த்து சாப்பிட்டு வந்தாலும் குணம் தெரியும். அடுத்து உடல் அசதியா? முருங்கை இலை ஈர்க்குகளை நறுக்கி மிளகு ரசத்தில் போட்டு கொதிக்க வைத்து உணவுடன் சேர்த்து கொண்டால் குணமாகும். அடுத்ததா காலையில் இருமல் வந்தால் கடுகை கரைத்து தேனில் ஒரு சிட்டிகை கலந்து 2 வேளை சாப்பிட குணமாகும். அடுத்து மறதி தொல்லையா? ஒரு தேக்கரண்டு தேனில் 5 மிளகு பொடியை குழைத்து சாப்பிட்டு வந்தால் மறதி மறைந்துவிடும். அடுத்து இருமலால் அவதியா? உலர்ந்த திராட்சையை பாலில் இட்டு காய்ச்சி குடித்து வந்தால் நீங்கும். ஒரு சிட்டிகை மஞ்சள் மிளகு பொடியை தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தாலும் குணமாகும். அடுத்து சளி தொல்லையா? வெற்றிலை, 3 மிளகு, துளசி இலையை சேர்த்து மென்று விழுங்கவும் அல்லது உறங்கும் முன் சிறிது வெந்தயத்தை சாப்பிட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் அருந்தினால் குணமாகும். அடுத்து கற்கண்டை வெண்ணெயுடன் சேர்த்து 40 நாட்கள் சாப்பிட மெலிந்த உடல் பருக்கும். அடுத்ததா தொண்டை கட்டிக்கொண்டு குரல் எழாமல் சிரமப்படுபவர்கள் கற்பூரவள்ளியை சாறெடுத்து பனங்கற்கண்டு சேர்த்து பருக சரியாகும். அடுத்ததா வெள்ளை வெங்காயத்தை நெய்யில் வதக்கி பனங்கற்கண்டு சேர்த்து காலை மாலை ஒரு தேக்கரண்டி சாப்பிட வயிற்றின் சுற்றளவு குறையும். அடுத்ததா மிளகாயுடன் 10 துளசி இலைகளை சேர்த்து சாப்பிட சளி போகும். அடுத்து சுக்கை நீர் விட்டு அரைத்து கொதிக்க வைத்து மூட்டுகளில் தடவ மூட்டு வலி குறையும். அடுத்து துவரம்பருப்பு வேக வைத்த தண்ணீரை ஒரு டம்ளர் எடுத்து சிறிது வெல்லம் சேர்த்து 7 நாட்கள் சாப்பிட பூச்சிகள் வெளியேறும். அடுத்ததான் பிடிக்கருணை கிழங்கை தொடர்ந்து வாரம் இருமுறை உணவுடன் சேர்த்து சாப்பிட மூலம் தீரும். அடுத்து சீரகத்தை நல்லெண்ணெயில் காய்ச்சி தலையில் தேய்த்து குளித்து வந்தால் தலைபாரம், பித்த மயக்கம் நீங்கும். அடுத்ததா வாழைப்பூவை இடித்து சாறு பிழிந்து பசுமோர் கலந்து அருந்தி வர வயிற்று வலி தீரும். அடுத்து முகச்சுருக்கம் நீங்க பச்சை கற்பூரத்துடன் புதினா இலை சாறை கலந்து முகத்தில் தடவி வரலாம். அடுத்து தோலில் உள்ள கரும்புள்ளிகளின் மேல் தக்காளி பழத்தை துண்டாக்கி தேயுங்கள். அதில் உள்ள அமிலம் கரும்புள்ளிகளை கரைத்துவிடும். அடுத்ததா இருமலால் அவதியா? உலர்ந்த திராட்சையை பாலிலிட்டு காய்ச்சி குடிந்து வந்தால் நீங்கும். அடுத்து சிறுநீர் எரிச்சல் நீங்க சீரகத்தையும் கற்கண்டையும் சுவைத்து சாப்பிடுதல் நல்ல பயன் தரும். அடுத்ததா சோம்பை லேசாக வறுத்து பொடித்து 2 கிராம் அளவில் எடுத்து சர்க்கரை சேர்த்து தினம் 2 வேளை சாப்பிட வயிற்று வலி, வயிற்று உப்புசம், செரியாமை, இரைப்பு முதலியன நீங்கும். இதன் சூரணம் வியர்வையை உண்டாக்கி சிறுநீரை அதிகப்படுத்தும். அடுத்ததா வெங்காயத்தை உப்புடன் கூட்டி சாப்பிட வயிற்று வலி நீங்கும். வெங்காயத்துடன் சிறிது ஓமத்தை சேர்த்து வேக வைத்து குடிநீர் செய்து குடிக்க நீர்த்தாரை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்கும்.